சிலுவை பாடுகள் சந்திப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு, அதாவது பாஸ்கா என்னும் புளிப்பற்ற அப்ப விழாவின் இரண்டு நாட்களுக்கு முன்பு, குறிப்பாக மறைநூல் அறிஞர்களும் தலைமை குருக்களும் ஆண்டவரை எப்படியாவது மிக தந்திரமாக கொலை செய்து விடலாம் என்று திட்டமிட்டுக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடைபெறுவதாக மாற்கு நற்செய்தியாளன் பதிவிடுகின்றார். பெத்திய பெத்தானியாவிலே தொழுநோயினால் பாதிக்கப்பட்டு பின்னர் சுகம் பெற்ற சீமோன் என்பவருடைய இல்லத்தில் ஆண்டவர் இயேசு பந்தியில் இருந்த போது ஒரு பெண் மிகவும் பெருமதியான மிகவும் தூய்மையான நறுமண தைலத்தை கொண்டு வந்து அவருடைய தலையில் ஊற்றுகின்றார். அப்பொழுது அங்கே இருந்த அநேகர், அவர்களில் சிலர், இவர் ஏன் இந்த தைலத்தை வீணாக்குகின்றார், வீணாக பயன்படுத்துகின்றார், இதை முன்னூறு தொனாரியத்துக்கு விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே என்று கோபம் கொள்ளுவதாக மாற்கு நற்செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். யோவான் நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரத்தில் இந்த சம்பவத்தை வாசிக்கின்ற போது இயேசுவை காட்டி கொடுக்க இருந்த யூதாஸ் இந்த வார்த்தையை கூறுவதாக அவர் குறிப்பிடுகின்றார். இவர் இதை விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே என்று யூதாஸ் குறிப்பிடுவதாக யோவான் நற்செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். ஆயினும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய பதிலுரை என்னவென்றால், அவரை விட்டுவிடுங்கள், அவர் என்னுடைய அடக்க நாளை முன்னிட்டே இவ்வாறு செய்கின்றார். அது மாத்திரமல்ல, ஒன்பதாவது வசனத்தை பார்க்கின்ற போது, உலகம் முழுவதும் எங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இவரும் நினைவு கூறப்படுவார் என்று ஆண்டவர் உறுதியாக சொல்வதை மாற்கு நற்செய்தியிலிருந்து காண்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பழைய ஏற்பாட்டை பார்க்கின்ற போது குறிப்பாக விடுதலை பயணம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் முதல் முப்பத்தி மூன்றாம் வசனம், விடுதலை பயணம் நாற்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் முதல் பதினைந்தாம் வசனங்களிலே அபிஷேகம் செய்கின்ற எண்ணெயினால் திருப்பொழிவு செய்வதன் அவசியத்தை, அபிஷேகம் செய்கின்ற போது அது யாரை அபிஷேகம் செய்கிறார்களோ அவர்களும் அந்த பொருட்களும் ஆண்டவருக்காக பிரத்யோகப்படுத்தப்படுவதை, அதன் முக்கியத்துவத்தை காண்கின்றோம். இங்கே இந்த பெண் யோவான் நற்செய்தியில் அவருடைய பெயரும் மரியாள் என்று குறிப்பிடப்பட்டது. ஆயினும் இந்த பெண் இந்த பெருமதியான தைலத்தை கொண்டு வந்து அவருடைய தலையில் ஊற்றுவதன் மூலம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த பாடுகள், சிலுவை மரணம், உயிர்த்தெழுதல் மூலம் நடைபெறுகின்ற அந்த மகா மகிமையான உன்னதத்தை உணர்ந்து அதை முன்கூட்டியே செய்கின்றார் என்று ஆண்டவர் குறிப்பிட்டார். உயிர்த்தெழுதலை கண்ட பெண்களிலே அவர்களை விட இவர் முந்தியவர் என்று புதிய ஏற்பாட்டு இறையியலாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஏனெனில் சிலுவை பாடுகளுக்கு முன்பே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு என்னென்ன நடைபெறுகின்ற போகின்றது, அவருடைய பாடுகள், சிலுவை மரணம், உயிர்த்தெழுதலை அறிந்து இவர் இதை செய்கின்றார். ஆகவே இவருடைய விசுவாசம் அதி சிறந்தது என்று குறிப்பிடுகிறார். இந்த சம்பவத்தின் இறுதி பகுதி பத்தாம் பதினோராம் வசனங்களை பார்க்கின்ற போது இன்னும் ஒரு கதாபாத்திரம் காட்டப்படுகிறது. யூதாஸ். அவர் இயேசுவை காட்டிக் கொடுக்கும் நோக்குடன் தலைமை குருக்களிடம் சென்று அதற்கான பணத்தை பெற்று இயேசுவை காட்டிக் கொடுக்க வகை தேடிக் கொண்டிருக்கின்றார். அன்பானவர்களே, இன்று எமக்கு கிடைக்கும் செய்தி என்னவென்றால், இங்கே இரண்டு பார்வைகள் இருக்கின்றது. ஒருவர் தனக்கு தன்னிடம் இருந்த அந்த பெருமதியான தைலத்தை கொண்டு வந்து அதை இயேசுவுக்கென அர்ப்பணிக்கின்றார். இன்னும் ஒருவர், இயேசுவோடு கூட இருந்த ஒருவர் இயேசுவை விட்டு விலகி பணத்துக்காக இயேசுவை காட்டிக் கொடுக்க அங்கே திட்டம் தீட்டுகின்றார். இன்று எமது திருச்சபைகளிலும் நாம் வாழுகின்ற சூழல்களிலும் இந்த இரண்டு பார்வைகளும் இருக்கின்றது. ஒன்று, தங்களுடைய நேரம், தங்களுடைய உழைப்பு, தங்களுடைய ஆற்றல் இவை யாவற்றையும் ஆண்டவர் இயேசுவுக்காக அர்ப்பணிக்கின்றவர்களை நாம் காண்கின்றோம். ஆயினும் அப்படியானவர்கள் மிக குறைவாகவே காணப்படும். அநேகர் ஆண்டவருக்காக நேரத்தை செலவிடுவது, வழிபாடுகளிலே பங்கு பெறுவது, ஆண்டவரோடு இணைந்து பணியாற்றுவது, ஆண்டவருடைய இறையரசின் செயல்பாடுகளிலே பங்கு பெறுவது வீணானது என எண்ணி தங்களுக்கு ஆதாயம் தருகின்ற, தங்களுக்கு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வழிகளிலே அதிகமாக நேரத்தை செலவிடுவதை காண்கின்றோம்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாற்கு பனி பதினான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே குறிப்பிடுவதைப் போல, இந்த பெண் செய்வது எங்கெல்லாம் நற்செய்தி அறிவு அறிவிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அது நினைவு கூறப்படும் என்கின்ற அந்த வார்த்தையின்படி எமது வாழ்வு நற்செய்தியாக மாற வேண்டுமென்றால் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக அர்ப்பணிக்க தயாராக இருக்க வேண்டும். எங்களது நேரத்தை, எமது ஆற்றலை, ஆண்டவர் எமக்கு கொடுத்திருக்கின்ற தாளந்துகளை ஆண்டவருக்காக நாம் அர்ப்பணிக்க தயாராக இருக்க அழைக்கப்படுகிறோம். புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய நிருபம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இதை குறிப்பிடுகின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எனக்குள்ள யாவற்றையும் நான் குப்பையாக கருதுகின்றேன். நானும் நீங்களும் இயேசு கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்வோம். இந்த புனித நாட்களில் நாம் எமது நேரத்தை, நமது சிந்தனைகளை, நமது செயல்பாடுகளை ஆண்டவருக்கென அர்ப்பணிப்போம். நமது வாழ்வு நற்செய்தியாக மாறும். ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக.